ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது தமிழ் ஆண்ட்ராய்ட் காலேஜ். தெரிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம். திருப்பூர்லேருந்து விக்னேஷ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு அப்ளிகேஷன் வந்திருக்கு. என்ன அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃபார்ம்ஸ். இந்த அப்ளிகேஷன் நண்பர்களே. அப்படி இந்த அப்ளிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர்கள் வந்து இந்த ஃபோட்டோ ஃபார்ம்ஸ் வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஃபோட்டோ ஃபார்ம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷனில் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா பல வகையான டிசைனில் வந்து நம்ம கிரியேட் பண்ணி நம்ம அழகான முறையில் நம்ம இந்த ஃபோட்டோ வந்து செட் பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்ம வால்பேப்பரில் கூட செட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே நண்பர்களே, இந்த அப்ளிகேஷனை யார் வழங்கினார் அப்படின்னா ஸ்ரீலங்கா நாட்டை சேர்ந்தவர், சரிங்களா? ஸ்ரீலங்கா நாட்டை சேர்ந்தவர் இவர் தான் நண்பர்களே. இவரோட பேர் வந்து சக்தி, சரிங்களா? ஸ்ரீலங்கா நாட்டில் வந்து இவர் வந்து வெற்றிகுளம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்காரு. இவருக்கு வந்து இவர் தான் இந்த அப்ளிகேஷன் வழங்கினார். தமிழ் ஆண்ட்ராய்டு காலேஜ் சார்பாக இவருக்கு வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். ஓகே நண்பர்களே, இந்த அப்ளிகேஷன் பற்றி பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போய்க்கிறீங்க. இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போனது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இப்படி தான் வரும், சரிங்களா? இப்படி வந்தோடனே கீழே பாருங்க, ரவுண்டாக போட்டு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? ஒரு கோடு போட்ட மாதிரி, அப்புறம் ஸ்டார் ஹார்ட் போட்ட மாதிரி. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அந்த கோடு போட்ட மாதிரி ரவுண்டாக இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ண உங்களுக்கு இப்படி வந்துடும், சரிங்களா? இப்படி வந்தோடனே நீங்கள் வந்து எந்த ஃபோட்டோவை வந்து நீங்கள் கிரியேட் பண்ணணுமோ அந்த ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிக்கிறீங்க. அந்த ஃபோட்டோ எப்படி செலக்ட் பண்ணுறதுனா, மேலே பாருங்க, கேமரா கேலரின்னு 2 ஆப்ஷன் கொடுத்து பார்த்தீங்களா? அதில் ரெண்டாவது ஆப்ஷன் கேலரிங்க வந்து டச் பண்ணிக்கிறீங்க. டச் பண்ணோடனே உங்கள் மொபைல் இருக்கக்கூடிய அனைத்து ஃபோட்டோஸும் இதில் வந்துடும், சரிங்களா? அதில் வந்து நீங்கள் வந்து எந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஷாம்பிளுக்காக நான் அந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணுறேன் பாருங்க. இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறேன் நண்பர்களே. செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்க, ரவுண்ட் ஒரு வெள்ளை கோடு கொடுத்து பார்த்தீங்களா? அந்த வெள்ளை கோடில் வந்து நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோ வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இப்படி நகர்த்தி வச்சுக்கலாம், சரிங்களா? அந்த அந்த ரவுண்டாக இருக்கிற அந்த கோட்டை வந்து நீங்கள் நகர்த்தி வச்சுக்கலாம். பெஸ்ட்டு கீழே ஃபோட்டோ கீழே பாருங்க, ரைட் டிக் போட்ட மாதிரி ஒரு அம்புகுறி போட்ட மாதிரி ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் வந்து அந்த ரைட் டிக் வந்து செலக்ட் பண்ணிக்கிறீங்க, சரிங்களா? அந்த ரைட் டிக் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இப்படி வந்துடும், சரிங்களா? இப்படி வந்தோடனே கீழே பாருங்க, கலர் கலர் ரவுண்டாக கொடுத்து பார்த்தீங்களா? இதில் வந்து உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? ஓகே நண்பர்களே, இப்போ நான் இந்த கலர் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்படி வச்சுட்டு மேலே பாருங்க, 3 ஆப்ஷன் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? பேக் எஃபெக்ட் நெக்ஸ்ட்னு. அது வந்து இந்த எஃபெக்ட்னு பார்த்தீங்களா ரெண்டாவது ஆப்ஷன், அதை வந்து கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ண உங்களுக்கு இந்த ஃபோட்டோ கீழே இந்த மாதிரி சின்ன சின்ன பூ போட்ட மாதிரி படம் வரும், சரிங்களா? இந்த படத்தில் வந்து எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலரு வச்சுக்கலாம். அந்த அந்த ஃபோட்டோஸ் வந்து கலர் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ நான் வந்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் இந்த ஃபோட்டோ இந்த கலர் கொடுத்துருக்கிறேன். கொடுத்துட்டு நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே 3 ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அதில் மூணாவது ஆப்ஷன் நெக்ஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இப்படி வந்துடும், சரிங்களா? இப்படி வந்தோன்னா உங்கள் ஃபோட்டோ நகர்த்தி வச்சுட்டு ஃபோட்டோ கீழே பாருங்க, கிட்டத்தட்ட 5 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, பேக்ரவுண்டுக்கு பார்த்தீங்களா? அது நீங்கள் இப்படி டச் பண்ணிங்க. டச் பண்ணோன்னே அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் வந்து நீங்கள் எந்த மாதிரி டிசைனில் ஃபோட்டோ வைக்கணுமோ அந்த ஃபோட்டோவை நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் வரும். இப்போ உங்களுக்கு எந்த ஃபோட்டோஸ் வேணுமோ அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணுறேன் பாருங்க. ஓகே நண்பர்களே, நான் வந்து இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஃபோட்டோவோட ஜூம் அப்படி குறைச்சிக்கிறீங்க. சரிங்களா? அந்த ஃபோட்டோவோட ஜூமை குறைச்சிட்டு உங்களுக்கு நீங்கள் எந்த இடத்துல அந்த ஃபோட்டோ வைக்கணுமோ அந்த இடத்துல நீங்கள் நகர்த்தி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஜூமை குறைச்சி வச்சுட்டு அந்த ஃபோட்டோ எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வந்து நீங்கள் இப்படி ஜூமை குறைச்சி குறைச்சி இப்படி வச்சுக்கிறீங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் இல்லை நண்பர்களே, இதே மாதிரி கிட்டத்தட்ட நம்ம இந்த ஸ்க்ரீன் ஃபுல்லாக எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு ஃபோட்டோ வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம ஒரு 3 ஃபோட்டோ வச்சா தான் நம்மளுக்கு அளவாக பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். சரிங்களா? ஓகே நண்பர்களே. நெக்ஸ்ட்டு அடுத்து அதே மாதிரி மேலே அந்த கேரின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதே மாதிரி உங்களுக்கு ஃபோட்டோஸ் வரும். இதில் வந்து உங்களுக்கு எந்த ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி நீங்கள் அந்த ஃபோட்டோ வந்து தேவையான அளவுக்கு இந்த கோடை இப்படியே நகர்த்தி வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த ரைட் டிக் வந்து டச் பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? ரைட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரைட் டிக் டச் பண்ணிவிட்டு அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி கலர் வேணுமோ அந்த மாதிரி கலர் கொடுத்துக்கிறீங்க. சரிங்களா? கொடுத்துட்டு அதே மாதிரி எஃபெக்ட் அமுத்தி நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த கலர் கொடுத்துக்கிறீங்க. இந்த கீழே வர இந்த ஃபோட்டோஸில் கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துக்கிறீங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோன்னா உங்களுக்கு மாதிரி இது மீண்டும் இதே மாதிரி வரும். சரிங்களா? இந்த மாதிரி வந்தோன்னா அதே மாதிரி ஜூமை குறைச்சிக்கிறீங்க. நீங்கள் ஜூமை குறைச்சிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல அந்த ஃபோட்டோ வைக்கணுமோ அந்த இடத்துல வந்து நீங்கள் இப்படி ஃபோட்டோவை நகர்த்தி வச்சுக்கிறீங்க. சரிங்களா? ஓகே நம்மளே நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஸ்டிக்கர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டாவது ஆப்ஷன் இந்த ஃபோட்டோ கீழே பாருங்கள், ஸ்டிக்கர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஃபோட்டோஸ் நிறையா வரும். ஸ்டில்லாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நிறையா வரும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, அந்த சின்ன சின்ன ஸ்டில்லை வந்து நீங்கள் இந்த ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபோட்டோ வச்சு சின்ன சின்ன ஸ்டில்லாம் வரும். அந்த ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு இது செலக்ட் பண்ணி வைக்கிறேன் பாருங்கள். நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஹாப்பி பர்த்டே அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு அதே மாதிரி நீங்கள் ஜூமை குறைச்சி உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல இப்படி இந்த மாதிரி வச்சுக்கலாம் அழகா. சரிங்களா? வச்சுட்டு அடுத்து டெக்ஸ்ட் மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், கீழே டெக்ஸ்ட்னு இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து உங்களுக்கு பிடிச்ச நேமை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அதில் உங்களுக்கு என்ன நேம் வேணுமோ அந்த நேம் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, நான் ஒரு நேம் டைப் பண்ணுறேன் பாருங்க. இந்த நேம் டைப் பண்ணிட்டு கீழே டன் கொடுத்துக்கிறீங்க. டன் கொடுத்தோன்னே உங்களுக்கு இப்படி வந்துடும். இப்படி வந்தோன்னா ஓகே பண்ணிக்கிறீங்க. ஓகே பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் அந்த நேம் டைப் பண்ணி பார்த்தீங்களா, அந்த நேம் வந்து நீங்கள் எங்கே டைப் பண்ணி எங்கே எடுத்து வைக்கணுமோ அந்த இடத்துல இப்படி நகர்த்தி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த லாஸ்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, சேவ் அப்படின்னு, அதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ணோன்னே இந்த ஃபோட்டோ வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மொபைல் வந்து சேவ் ஆயிரும். சேவ் ஆனோடனே உங்களுக்கு இந்த மாதிரி 3 ஆப்ஷன் வரும். செட் வால்பேப்பர், கேன்சல், ஷேர்னு. நீங்கள் அப்படியே இந்த ஃபோட்டோ உங்கள் வால்பேப்பரில் வைக்கணும்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கிறீங்க. இல்லை அந்த ஃபோட்டோ வந்து வேறு யாருக்காவது ஷேர் பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி இந்த மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், ஷேர்ன்றது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிறீங்க. டச் பண்ணோடனே உங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய இமெயிலு, ஃபேஸ்புக்கு, IMO இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன் வந்துடும். வாட்ஸ்அப் இந்த மாதிரி மெசேஞ்சர் எல்லா ஆப்ஷன் இதில் வந்துடும், சரிங்களா? இதில் வந்து உங்களுக்கு எந்த இதில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அதில் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே நண்பர்களே, இந்த அப்ளிகேஷன் எல்லா நண்பர்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண உங்களுக்கு சிரமமாக இருந்தால் எங்கள் வீடியோக்கு மேலே லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க் மூலியமாக நீங்கள் ரொம்ப ஈஸியான முறையில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே நண்பர்களே, இந்த அப்ளிகேஷன் பற்றி வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் எங்கள் வீடியோக்கு மேலே நாங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த கான்டாக்ட் நம்பர் மூலியமாக நீங்கள் 24 ஹவர்ஸ் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு அருமையான அப்ளிகேஷன் சந்திக்க வருகிறேன். நான் திருப்பூர் விக்னேஷ்.